ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம meturdam series-9. ஒரு வழியாக மேட்டூர் தண்ணி வந்து 100 அடி எட்டிடுச்சு. இப்போ 115 அடி இருக்குது 100. இது வந்து 8 கண்ணி பாலம். இங்கே வந்து முதலமைச்சர் திறந்து வைப்பாங்கல்ல பாசனத்துக்காக, அந்த இடம். நேற்று ஈவினிங் தான் திறந்து வச்சுருக்காங்க. எப்படி தண்ணி போகுது பாருங்க. இது வெறும் 5000 கனஅடி தான். இதுவே எவ்வளோ நல்லா அழகாக இருக்குல்ல.
அதுதான் கால்வாய்.
இன்னைக்கு எப்படியும் 120 அடியை தொட்டுரும். அதுக்கப்புறம் இன்னைக்கு நைட் இல்லைன்னா நாளைக்கு வந்து 16 கண்ணில் திறந்து விட்டுருவாங்க. அது இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா பரவலாக 16 கண்லேயும் தண்ணி வரும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதை பார்க்கவே. இங்கே பார்த்தீங்களா, டேமுக்குள்ளே கடல் மாதிரி தண்ணி, டேமுக்குள்ளே இருக்க தண்ணியும் தெரியுது, வெளியேற தண்ணியும் தெரியுது. இந்த இடத்துக்குலாம் விடமாட்டாங்க பப்ளிக்லாம். பட் இப்போ இன்னைக்கு வந்து தண்ணி திறந்துருக்கிறதுனால விடுறாங்க அதை பார்க்கறதுக்காக.
Share your screen, share your camera.
ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. அங்கேருந்து வரவே மனசில் அவ்வளோ நல்லா இருந்தது.
Hello.
இது வந்து முதலமைச்சர் தண்ணி திறந்து வைக்கிற இடம். இங்கேருந்து தண்ணி போய் அந்த கால்வாய்க்கு போகிறதுக்கு இன்னொரு இடத்துல தண்ணி திறந்துடுவாங்கல்ல, அது கூட ஜாயிண்ட் ஆகி அதுக்கப்புறம் நம்ம விவசாயத்துக்காக போகும். செம்மையாக இருக்குல்ல. தண்ணியே இல்லாமல் எப்படி அங்கங்கே தொட்டி மாதிரி இருந்தது, இப்போ இவ்வளோ இருக்குது.
அதுதான் மேடம் நீங்க ஃபோன் பண்ணதே காரணம் அதுக்காக தான்.
முடிஞ்சால் நீங்களும் போயிட்டு வாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.